ஏற்கனவே நான் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் நான் மிக சின்னம் அவர்கள் சந்திக்கிறார்கள் அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் வரவேற்கிறேன் கட்சி இணைப்பதான் ஒரே வழி நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற வெற்றி பெற வேண்டும் சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய திரைப்பட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய கருத்தாகவும் இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க அவர் யார் அவர் யார் பூரண மதுவிலக்கு சாத்தியம் இருக்கிறீங்களா இந்த கல்லுக்கடைகளை திறக்கலாம்னு வந்து நிறைய கருத்து பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால்தான் கள்ளச்சாரத்தையும் இசச்சாரத்தையும் முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன் அதை அரசு செய்ய வேண்டும் வந்து தொண்டர்கிட்ட சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க நான் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்துக் தான் இருக்கிறேன் நான் மிக சின்னமிக்கிறாரு அவருடைய முயற்சி வெற்றி பெறும் வந்து சொல்லியிருக்காங்க தொண்டர்களெல்லாம்

அது ஆங்கிலத்தில் கொண்டு வருவதான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன் இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என கட்சி நலன்கள் அவரை போல நான் தெனாவட்டாவோடு சர்வாதிகாரமாக பேசினார் என்பது அதிமுகவுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் அன்றாக இந்த சூழ்நிலையில் கட்சி இணைப்பதான் ஒரே வழி நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய பார்த்த கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களை கருத்தாகவும் இருக்கிறது நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பழனிசாமி எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுத்து செய்து அவர் யார் அவர் யார் சொல்லுங்க கட்சியில பொதுச்செயலாளர் இங்க பொது செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஷூட்ல சில ஷூட்ல நடைபெற்று கொண்டு வருவாங்க சிக்ரவாடி இடைத்தேரல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு யாருக்கும் வாக்களிக்க மாட்டேங்கிறேன் இடைத்தேர்தல அதிமுக தொண்டார யாருக்கும் வாக்களிக்கணும் இரண்டிலை சின்ன மூலம் இல்ல இறை இலை இறை இலை சின்னம் வந்து அங்க தேர்தல்ல போட்டிடல்ல அதனால் இறையில சின்னத்தோடு கூடிய மாங்கனி போட்டியிடுகிறது என்பதை நான் இந்த இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர்களை மாற்றினார் உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழித்து தலைமை ஏற்க என்னுடைய கருத்து